நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான பேபிகார்ன் ஃப்ரை. இது நம்ம தோட்டத்திலேருந்து எடுத்து டைரெக்டாக அப்படியே பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் ஆர்கானிக்காக நம்ம பண்ண போகிறோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா பேபிகார்ன் ஃபீல்டு. இதில் நிறைய makka solam இருக்குது. இது வந்து ஆர்கானிக் நாட்டு makka solam தான் இது. இது நம்ம தோட்டத்தில் இருக்கிற makka solam. இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும்போது நம்ம எடுக்கிறோம். இதுதான் பேபிகார்ன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேபிகார்ன் கொண்டு வராங்க. ஸோ அந்த நூல் நூலாக இருக்கிறத எடுத்துகிட்டு நம்ம டைரெக்டாக கிரேவியோ எல்லாமே பண்ணலாம். கிரேவி, அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணலாம், புலாவ் பண்ணலாம், ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு நமக்கு மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். ஸோ இது வந்து நான் முதல்ல எடுத்துகிட்டு வாஷ் பண்ண போகிறேன். இது எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது. இது வந்து நாட்டு சோளக்கருது தான். நீங்கள் வந்து கடையில் கிடைக்கிறது கொஞ்சம் நாட்டு சோளக்கருதாக இருக்காது. ஸோ இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது சின்ன சின்ன ஸ்ட்ரைப்ஸாக கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான மெத்தட். இதே மெத்தடில் நான் க்ரியேட்டிவ் வேர்ல்டில் வீடியோ போட்டிருக்கேன். ஹெல்த்தியானது கூட. இந்த பேபிகார்னில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன், ஃபைபர் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது டெஃபினட்டாக நீங்கள் அதை சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜுக்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும்னு சொல்லலாம் இந்த பேபிகார்ன். இப்போ ஒரு பவுலில் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணதை எந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஓமம் போடுறேன். நீங்கள் ஜீரகம் இல்லை அப்படின்னா ஃபெனல் கூட போட்டுக்கலாம், அதாவது சோம்பு கூட போட்டுக்கலாம். இது ஜீரகத்தூள், மிளகுத்தூள். மிளகுத்தூள் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தயிர் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து தயிர் உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அரை லெமன் போட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதை பாயில் பண்ணணும்னுலாம் அவசியம் இல்லை, நம்ம டைரெக்டாக அப்படியே ஃப்ரை பண்ணுவோம். இப்போது கடலை மாவு 1/2 கப், அரிசி மாவு 1/4 கப் போடுறோம். இது எல்லாமே எப்படி அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸ்க்காக தான் நம்ம போடுறோம். நீங்கள் அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் கலர் எல்லாம் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நல்லா பெரட்டிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப உங்களுக்கு அதிகமான தண்ணி பஜ்ஜி மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம எப்படி வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறோம் அதே மாதிரி தான் இந்த பேபிகார்ன் நம்மளோட கண்ணோட ஹெல்த்துக்கும் ஐசைட்டுக்கும், அதுக்கப்புறம் நமக்கு இம்யூனை பூஸ்ட் பண்ணுறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது கூட இந்த makka solam.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்காது. நாட்டு makka solam ஆக இருந்தாலும் சாஃப்டாக தான் இருக்கும். இதை வந்து மேரினேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம அப்படியே தான் ஃப்ரை பண்ண போகிறோம். நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருக்க வேணாம். கடலை மாவு பிடிக்கலனா மைதா நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதோடு சேர்த்து நீங்கள் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ண வெங்காயமோ இல்லை தின்னாக ஸ்லைஸ் பண்ண உருளைக்கிழங்கோ பீட்ரூட் எது வேணாலும் நீங்கள் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பட் நீங்கள் ப்ளைனாக பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த பேபி கார்னோட அந்த டேஸ்ட் அப்படியே வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் வந்து பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு மீடியம் டு ஹை தான் நீங்கள் வச்சு ஃப்ரை பண்ணணும். லோ ஃப்ளேமில் பண்ணிங்கன்னா ஆயில் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை கடைசியாக நீங்கள் போடலாம், அது வந்து ஆப்ஷனல் தான். இது ஓரளவுக்கு அந்த ஆயில் சத்து அடங்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 நிமிஷம் ஆகும் ஃப்ரை ஆகிறதுக்கு. இதுக்கு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் நல்லாயிருக்கும், கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த makka solam வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா அந்த மக்காச்சோளத்தினோட கர்னல்ஸ் எடுத்துகிட்டு, அதாவது அதனோட விதைகள் எடுத்துகிட்டு சாஃப்டாக தான் இருக்கும், அதையுமே இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மக்காச்சோளத்தை நல்லா வந்து அரைச்சிட்டு நம்ம வடை மாதிரி பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும், பக்கோடாவும் நல்லாயிருக்கும். ஸோ கடலை மாவுக்கும் நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னா makka solam மாவு சொல்லலாம், நல்லாயிருக்கும். இதில் ரொட்டி கூட பண்ணுவாங்க. அது இல்லாமல் கொங்கு நாடு கிராமத்தில் தோசை பண்ணுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை எடுத்துகிட்டு நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டோம் அப்படின்னா ஆயில் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் அப்சர்வே பண்ணாது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நெஞ்சம் ஆயில் இருந்தனாலும் நம்ம டிஷ்யூ பேப்பரில் போட்டோம் அப்படின்னா அது போயிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டாவது ஃப்ரை பண்ணுறேன். இந்த makka solam வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து உரிச்சிட்டு நம்ம நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இல்லை ஜிப்லாக் பவுச்லேயோ போட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஃப்ரீசரில் வச்சுக்கலாம், வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 12 to 13 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian foods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 15 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். அதுலேயுமே உங்களுக்கு வீடியோஸும் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.